நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். மன மகிழ்ச்சி முக மலர்ச்சியை தரும், மனோ துக்கத்தினாலே ஆவி முறிந்து போகும். மன மகிழ்ச்சி முக மலர்ச்சியை தரும், மனோ துக்கத்தினாலே ஆவி முறிந்து போகும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மன மகிழ்ச்சி வேதம் சொல்லுகிறது அது நல்ல மருந்து என்று சொல்லி, மன மகிழ்ச்சி நமக்கு முக மலர்ச்சியை தருகிறது. வேதம் சொல்லுகிறது, இயேசு சொல்லி போகிறதை பார்க்கிறோம், இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். நாம் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். ஆண்டவர் சொல்லுகிறது என்ன பார்க்கிறோம், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிலிப்பு அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதும் பொழுது 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் சொல்கிறார், கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுது சந்தோஷமாயிருங்கள் என்று நான் உங்களுக்கு எழுதுகிறேன் என்று சொல்லி சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல வேதாகமத்திலே நாம் பார்க்கும் பொழுது, சந்தோஷமாயிருக்கும் பொழுது கர்த்தரிடத்துல மன மகிழ்ச்சியா இரு, அப்பொழுது உன் இருதயத்தின் வேண்டுதல்கள் அருளி செய்யப்படும் என்று சொல்லி சொல்லப்படுவதை நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுது பார்த்தாலும் ஏதாவது ஒரு கவலையை எடுத்து வச்சுட்டு நம்ம உட்கார்ந்து கொண்டே இருப்போம்னு சொன்னா நம்முடைய முகம் மலர்ச்சியாகவே இருக்க அந்த ஒரு பிரசன்ஸை நம்ம வந்து அனுபவிக்கவே முடியாது. இன்னைக்கு அநேகருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ஆண்டவர் அன்னைக்கே சொன்னார், இன்னைக்கு அவசியமான காலங்களிலே மத்தேயு 6ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறது, சாப்பாட்டை குறிச்சாவது தண்ணியை குறிச்சாவது யாவது நீ கவலைப்படாத, அதெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுறாங்க. அவசியமானது இருக்கே, சாப்பாடு தண்ணி இருக்கிற இடம் ட்ரெஸ் எல்லாம் அவசியமானது. அவசியம்ன்றது வந்து அத்தியாவசியம்னு சொல்லணும். அதற்கு ஆண்டவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதை குறித்து நீ கவலைப்படாத, அதை பத்தி நீ கவலைப்படும் போது அதை வந்து அஞ்ஞானிகள் தான் அதை பத்தி கவலைப்பட வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பாருங்க. இன்றைக்கு நம்ம நிறைய காரியங்களை நம்மளா இழுத்து வச்சுக்கிட்டு அதை பத்தி கவலைப்பட்டு இதை பத்தி கவலைப்பட்டு பல கவலைகளை நாம் ஏற்றி வைத்துக் கொள்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தை சந்தோஷமா இருப்பதை ஆண்டவர் விரும்புகிறார். தேவையில்லாதவைகளை எல்லாம் பிடிச்சு பாரமா நம்மளா இழுத்து வச்சுக்கிறது.
ஆனால் தேவன் அவருக்குள்ள சந்தோஷமா இருக்கிறது அப்படின்னா, கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்கிறது அப்படின்னா, விலையேறப்பட்ட ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார் பாருங்க. அந்த ரட்சிப்பு நிமித்தம் நம்ம ஆனந்த சந்தோஷமா இருக்க வேண்டும், மகிழ்ந்து களி கூற வேண்டும். சங்கீதக்காரன் பாருங்க, அவருக்கு வந்த பிரச்சனைகளுக்கு அளவே கிடையாது. அவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தவர் தான் இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது. ஆனாலும் சொன்னார் பாருங்க, ஆண்டவரே உம்முடைய வேதம் எனக்கு மன மகிழ்ச்சியா இராதிருந்தா நான் எப்பொழுதே நான் அப்படியே துக்கத்திலே அமிழ்ந்து போயிருப்பேன். அப்ப இன்றைக்கு நாம கர்த்தருக்குள்ள மன மகிழ்ச்சியா இருக்க கற்றுக்கொள்ளணும். ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை நினைச்சு பார்த்து நமக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்திருந்தாரு. விலையேறப்பட்ட ரட்சிப்பு கொடுத்து நமக்காக அடிக்கப்பட்டு அவர் தன்னுடைய விலையேறப்பட்ட ரத்தத்தை சிந்தி நம்ம மீட்டெடுத்திருந்தாரு. நாம் எவ்வளவு பாவிகளும் துரோகிகளா இருந்தோம், நம்மளை மீட்டெடுத்திருக்கிறாரு. இதற்காக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா, நம்ம அதிகமாய் நாம் நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொன்னாலே அது பெரிய சந்தோஷம். அது அதாவது இருக்கிறதுலே பெரிய சந்தோஷம் ரட்சணியத்தின் சந்தோஷம் தான். அதனால்தான் தாவீது சொல்றார், ஆண்டவரே ஆகாமிய கூடாரங்களிலே நான் 1000 நாள் வாசம் பண்ணுவதை காட்டிலும் உம்முடைய ஆலயத்துடைய வாசப்படியில காத்திருப்பதையே நான் தெரிந்து கொள்வேன் அவர் சொல்லுகிறார். ஏன்னு சொன்னா இதெல்லாம் பெரிய சந்தோஷத்தை எனக்கு கொடுக்க போறது கிடையாது. இப்ப உங்க சமூகம் எனக்கு சந்தோஷம் என்பதை குறித்து அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்ப தேவனுடைய சமூகத்துல இன்றைக்கு அன்றைக்கு விலையேறப்பட்ட ரத்தம் இயேசுவின் ரத்தம் சிந்தப்படாத அந்த சூழ்நிலையில ஆண்டவருடைய சமூகம் அவ்வளவு பெரிய சந்தோஷம் சொல்லி தாவீது பாடுறார். 1000 பிரச்சனைகளை கடந்து வந்த மனிதன், 1000 போராட்டங்களை கடிந்து வந்த மனிதன். அப்போ ஒரு ராஜா அந்த பொசிஷன்ல அவருக்கு அந்த பதவி பெரிய சந்தோஷம்னு சொல்லல. ஆண்டவரே உங்களுடைய ரட்சணியத்தின் சந்தோஷம். சங்கீதம் 51 வாசிக்கும் போது அவர் சொல்றார், உங்களுடைய ரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்ப எனக்கு தாங்கப்பா, அது பாவத்தினால இழந்து போயிட்டேன், அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்றது அவர் அதுல ஆழமாக அழுத்தமாக சொல்லுகிற பாருங்க. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில மன மகிழ்ச்சியா இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவருக்கு ஒரு கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சியா, ஆண்டவர் கொடுத்தவைகள்ல மன மகிழ்ச்சியா இருக்கு. நம்ம மத்தியத்தை அதிகமா பாதிக்கும். அதுக்கப்புறம் அடுத்த வளர்ச்சிக்குள்ள போக முடியாது. கர்த்தரும் நமக்கு பெருசா இறங்கி செய்வதற்கு அனுகூலம் இருக்காரு. ஆகவேதான் கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை கூட அறிவிச்சார். ஆண்டவர் எவ்வளவு செஞ்சிருக்கிறார், அதை செஞ்சாரு, ஆண்டவர் செஞ்ச நன்மைகளை ஏராளம் சொல்லலாம். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். நம்ம கொடுத்திருக்கிறதுக்காக அதிகமா சந்தோஷமா நன்றி சொல்லுங்க. ஆண்டவர்கிட்ட நான் ஒரு பெரிய ஃபார்ம் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரே ஒரு விஷயம், அவர் செய்த நன்மைக்கு தினம் நினைச்சு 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 நன்றி சொல்லவே அதுதான் நம்ம இருதயத்துல சந்தோஷம். இல்லையேன்னு சொல்லி சொல்றது எல்லாத்தையும் சொல்லிட்டு கவலைப்பட்டு உட்கார்ந்துருக்கிறத விட ஆண்டவர் கொடுத்த ரட்சிப்பு, கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம், கொடுத்திருக்கிற நன்மைகள், கொடுத்திருக்கிற எல்லாம் நினைச்சு பார்த்து நீங்க நன்றி சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா கர்த்தருடைய மகிமையை நீங்க காண்பீங்க. இங்க அதான் சொல்றாரு, அங்க மன மகிழ்ச்சி முக மலர்ச்சியை தரும். அதுக்கு அடுத்து அதை கண்டினியூ பண்றாரு, மனோ துக்கத்தை ஆவி முறிந்து போகும். உங்க ஆவி முறிஞ்சு போயிடும். மனோ துக்கம் வந்துருச்சு வைங்களேன், உங்க ஸ்பிரிட் முறிஞ்சிரும். முறிந்த ஆவியை யாரால் தாங்கக்கூடும்? ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த முறிஞ்சு போன ஆவி நிமித்தம் என்ன பண்ணும் அப்படின்னா, முறிந்த ஆவியினால, மனோ துக்கத்தினால ஆவி முறியறது மட்டும் இல்ல, பைபிள் வசனம் சொல்லுது, எலும்புகள் எல்லாம் உலர்ந்து போகும். அந்த எலும்பு, உங்களுடைய எலும்புகள் எல்லாமே காஞ்சு போயிருமா. எலும்புகள் வந்து பசுமையும் புஷ்டியுமா இருக்கணும். அதனாலதான் அவர் எலும்பு, உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்குல போய் அங்க பேசுகிறத எசேக்கியாவுக்கு ஆண்டவர் கொண்டு போய் தீர்க்க தரிசனம் எசேக்கியேலை வச்சு பேசுறத பார்க்கணும். உலர்ந்த எலும்புகள்னா உள்ள இருக்கக்கூடிய நிணங்கள் எல்லாம் காஞ்சு போய் போகிறது. உலர்ந்த எலும்புகள் தான் எலும்பு பிரச்சனைகள், ஆர்த்ரைட்டிஸ், பல விதமான பிரச்சனைகள் வரும். இதுக்கு மிக முக்கியமான காரணம் மன துக்கம். அதிகமா நீங்க கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க எலும்புகள்ல பலன் இல்லாம போயிடும். உங்க எலும்புகள் அது நினமில்லாம போயிடும், அது உலர்ந்து போயிடும். அதுக்கப்புறம் எலும்பு தேய்மானம், இதுன்னு ஆயிரம் பிரச்சனைகள். நீங்க மனோ துக்கத்தினால எப்ப பார்த்தாலும் நம்மள எதையுமே செயல்பட முடியாது. ஒரு வேலை அந்த மன துக்கம் வந்து ஆவியை முறிந்து போகப்படும். ஆகவே எப்ப பார்த்தாலும் கூடாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்குள் சந்தோஷமா இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தரிடத்துல மன மகிழ்ச்சியா இருக்க அதை சொல்லுங்க. தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்தாவினால் உண்டாயிருக்கிற சந்தோஷமா இருக்கிறது. ராஜ்யத்தின் பிள்ளைன்னு சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும் துக்கத்திலே ஒரு பிரச்சனை தூக்கி வச்சுட்டு பிரச்சனைகள் யாருக்கு தான் இல்லை. ஆண்டுடைய வசனம் சொல்லுகிறது, சோதிக்கிற மனுஷன் பாக்கியவான். அதாவது மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேற ஒரு சோதனை நேரிடுறதே கிடையாது. நீங்க பூமியில மனிதர்களுக்கு வருகிற சோதனை தான் எல்லாருக்கும் வருது. ஆண்டவரை அறியாதவங்க வரக்கூடிய பிரச்சனை தான் நமக்கு வருது. ஆனா ஒண்ணு, அதுல பெரிய இது என்னன்னா, அவரை அறிந்து கொள்ளுகிற ஒரு பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார் பாத்தீங்களா? அந்த பாக்கியத்தை நம்ம இழந்து போயிடக்கூடாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் அறிந்திருக்கிறோம் என்று சொன்னா அவருடைய ரட்சிப்புல நம்ம மகிழ்ந்து கழிவு நீதிமான் அப்படிங்கிறான். அப்ப ரட்சிக்கப்பட்டவன் அப்படியாவே ஆண்டவரை துதிக்க ஆரம்பிச்சவன். அவனுடைய வாயில துதி இருந்துகிட்டே இருக்கும் எப்ப பார்த்தா. பவுலுக்கு பாருங்க, அவனுக்கு ஆஸ்தி ஐஸ்வர்யங்கள் வந்து அவருக்கு பெரிய மகிழ்ச்சி இல்லை, ரட்சிப்பு பெரிய சந்தோஷமா இருக்கு. சகேயுடைய ரட்சிப்பை பாருங்க, சகேயுக்கு எல்லாமே இருந்துச்சு. ஆனாலும் அவன் ரட்சிப்புக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அவன் வீட்டுக்குள்ள எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கும் கூட கர்த்தரிடத்துல மன மகிழ்ச்சியா இருக்குது. கர்த்தரிடத்துல மன சொல்றது மன மகிழ்ச்சி முக மலர்ச்சி தரும். உங்க ஃபேஸ் எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு காணப்படும், மகிழ்ச்சியோடு காணப்படும். கர்த்தருக்கு அந்த அந்த மகிழ்ச்சி, நீங்க மன மகிழ்ச்சியா இருக்கும் போதே உங்களுக்குள்ள ஆவில ஒரு உற்சாகத்தை பார்ப்பீங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்க சரீரத்துக்குள்ள நல்ல சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் பார்ப்பீங்க. ஆகவே எப்படி மன மகிழ்ச்சியா இருக்க முடியும்? ஆண்டவருடைய வேதத்துல வசனத்துல சந்தோஷப்படுங்க. ஆண்டவர் நமக்கு செய்த புண்ணியங்களை நினைச்சு சந்தோஷப்படுங்க. அதுல நீங்க மனமகிழ்ச்சியா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய எல்லைகள்ல இருக்கிற எல்லா பேரியர்ஸும் உடையும், எல்லா தடையும் உடையும், எல்லா போராட்டங்களும் மாறும். உங்களுடைய காரியங்கள் ஜெயமா முடியும். நீங்க சந்தோஷத்தோடு நீங்க போய் பாருங்க. ஒரு இடத்துல கர்த்தர் அனுகூலமாக்கி தருவார். நீங்க துக்கத்தோடு கவலையோடு மூச்சு வச்சு நீங்க போயிட்டே இருந்தீங்கன்னா போகிற இடத்துல உங்களை பார்க்கிறவங்க கூட சோர்ந்து போயிடுவாங்க. அப்புறம் என்ன செய்யறது அப்படின்னு ஒதுக்கி வைக்கிற மாதிரி ஆயிடும். நீங்க உற்சாகமா இருந்து பாருங்க, கர்த்தர் அந்த இடத்துல பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தரிடத்துல மன மகிழ்ச்சியா இருந்து பாருங்க, கர்த்தர் உங்கள் மன விருப்பத்தை, உங்க இருதயத்தின் வேண்டுதல்களை உங்களுக்கு அருளி செய்வார். உங்க எலும்புகள் பசுமை புஷ்டிமா இருக்கும். நீங்கள் பலனுள்ளவர்களா இருப்பீர்கள். கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். வசனம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருப்பதே நம்முடைய பலனா இருக்கிறது. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு மனுஷனுடைய பலம் என்னன்னா கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்கு. ஆகவேதான் அப்போஸ்தலர்களை இயேசு நாமத்தை சொல்லக்கூடாதுன்னு வச்சு நாளை கட்டி போட்டு அனுப்பும்போது அதுல பைபிள் அழகா சொல்லியிருக்கோம். அவர்கள் அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு வரும்போது சந்தோஷத்தோடு இப்படிப்பட்ட அவருடைய நாமத்துக்காக அவங்க அடி வாங்குறத அவங்க சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு அவங்க அந்த இடத்துல இருந்து வந்தாங்கன்னு சொல்லி கர்த்தருக்கு மகிமை. இயேசு நாமத்தின் நிமித்தம் ஒருவேளை நீங்க நிந்திக்கப்பட்டீங்கன்னா சந்தோஷப்படுங்க. ஆண்டவருடைய வசனம் சொல்லு, நீங்கள் பொய்யான குற்றச்சாட்டு உங்க மேல சாற்றுவாங்கன்னா நீங்கள் சந்தோஷப்படுங்கள், பரலோகத்திலே உங்களுடைய பொக்கிஷம் மிகுதி மிகுதியா இருக்கும்னு சொல்லி ஆண்டவருடைய வசனம் சொல்லுது. உங்களை நிந்திச்சாங்கன்னா சந்தோஷப்படுங்க. ஆண்டவர் சொல்லும்போது சொல்றாரு பாருங்க. அப்ப எந்த சூழ்நிலை சந்தோஷமா இருக்கு கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகவே மனமகிழ்ச்சி முகமகிழ்ச்சியை தரும், மனோதுக்கத்தினாலே ஆவி முறிந்து போகும். ஆகவே ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் துக்க நாட்களை மாற்றி சந்தோஷத்தை ஆண்டவர் கட்டளையிடுவார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். பரிசுத்த ஆவியினாலே கர்த்தர் அந்த சந்தோஷத்தை தருவார். வசனத்தை கொண்டு வேதத்தை கொண்டு சந்தோஷத்தை தருவார். சத்தியத்திலே சந்தோஷப்பட வைப்பார். நீங்கள் சந்தோஷத்திலே நிறைந்திருப்பீர்கள், மனமகிழ்ச்சியிலே நிறைந்திருப்பீர்கள். ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, கர்த்தரால் மீட்கப்பட்ட ஒரு ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சஞ்சலமும் தவிப்பும் ஒடிப்பும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள்.